கணக்கு பண்ண என்னன்னு கேட்டா, மலை உச்சியை தாண்டியா வெள்ளம் வந்துட போகுது, என்னதான் வெள்ளம் வந்தாலும் அவ்வளவுக்கு மேலேயே போயிட போகுதுன்னு அவன் கணக்கு பண்ணான். அல்லாஹ் வந்து அழிக்கிறதுக்குன்றதை உண்டாக்குன காரணத்தினால மலைக்கு மேலேயும் போனுச்சு வெள்ளம். அதனால கப்பலை போய் மலையில உட்காந்துச்சு. அப்ப அந்த மாதிரியான அளவுல வெள்ளம் பெருக்கெடுத்துச்சு. பொண்ணுதான் மூழ்கி செத்து போயிட்டான். இதை கண்ணால பாக்குறாங்க நூஹ் நபி. மகன் வந்து மூழ்கடிக்கப்பட்டு சாவுறத கண்ணால பாக்குறாங்க. எந்த தகப்பனுக்காக இதை வந்து ஜீர்ணிக்க இயலுமா? சகிச்சுக்கிற இயலாது. உடனே அல்லாட்ட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யா அல்லாஹ் இன்னபுனி மின் அஹ்லி, அவன் வந்து என் மகன் தானே, என் கண்ணு முன்னாடி இப்படி போட்டு அவனை அழிக்கிறியே, அவனுக்கு கொஞ்சம் கருணை காட்டுவேன் அப்படின்னு தகப்பனார் நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷ காலம் சேவை செய்தவர், தொள்ளாயிரத்தி ஐம்பது காலம் அல்லாவுக்காக உழைச்சிருக்கார். அவ்வளவு பெரிய உழைப்பு செய்த ஒருத்தர் கேட்கிறாரு, யா அல்லாஹ் என் மகனை கொஞ்சம் கருணை காட்டுவேன். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? யா நூஹ், நூஹே, இதை நீங்க சூரத்து ஹூத் என்ற பதினோராவது சூறாவுல நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வசனங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்டா, யா நூஹ் நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே இல்ல. குடும்பத்தை சேர்ந்தவன் அல்லாட்ட கணக்கு எப்ப வரும்னா கொள்கையில இருந்தா தான். பிறந்தா குடும்பத்தை சேர்ந்தவன் அல்லாஹ் எடுத்துக்கிற மாட்டான். நமக்கு பிறந்தவன்லாம் நம்ம குடும்பம் நம்ம சொல்லிக்கலாம். அல்லாவிடத்துல அந்த என் குடும்பத்தை சேர்ந்தவனா யார் ஆக முடியும்னா என் கொள்கைப்படி நடக்கிறவன். உங்க குடும்பத்தை சேர்ந்தவனா எப்ப ஆக முடியும்னா உங்க கொள்கைப்படி நடக்கிறவன். அப்ப நபிமார்கள் குடும்பத்தை சேர்ந்தவனா ஒரு தாவணும்னு சொன்னா அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றிருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின், இப்படி கேட்கிறது நல்ல செயல் கிடையாது. என்கிட்ட இப்படி கேட்பியா நீ, உன் மகனுக்காண்டி பரிந்துரை பேசுவியா அப்படின்னு வேற அல்லாஹ் சொல்றான். ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தை பற்றி என்னிடத்துல பேசாதே, உனக்கு தெரியாத விஷயத்தை என்கிட்ட நபிக்கு அல்லாஹ் சொல்றாங்க. மகனுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு, என் மகனை மட்டும் காப்பாற்ற இல்லாங்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு இல்மு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி என்னிடத்துல நீ பேசி விடாதே. அதோட அல்லாஹ் நிப்பாட்டல, எவ்வளவு எத்தனை வார்த்தை எடுக்கலாம்னு பாருங்க. இன்னி அயலுக்க அன் தகூன மினல் ஜாஹிலீன், ஜாஹில் மூடர்களில் ஒருவனாக நீ இருக்கக்கூடாது என்று உன்னை எச்சரிக்கிறேன். மடையனா இருக்கக்கூடாது, அறிவாளியா இருக்கணும் நபிங்கிறார். நீ மூடர்களை போல பேசுகிறாய், இப்படி இருக்கக்கூடாது என்று நான் உனக்கு எச்சரிக்கை சொல்ல செய்கிறேன் என்று அல்லாஹ் நூஹ் நபியை வந்து கடுமையா எச்சரிச்சுட்டான். பதினோராவது சூறாவுல நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் இந்த எச்சரிக்கை நீங்கள் பார்க்கலாம். இது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, எவ்வளவு பெரிய நபியா இருந்தாலும் மகானா இருந்தாலும் பெரியாரா இருந்தாலும் நல்லவரா இருந்தாலும் முழுக்க முழுக்க தன் வாழ்நாளை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிச்சவரா இருந்தாலும் அவருக்குத்தான் அதனுடைய நன்மைகள் கிடைக்குமே தவிர அதுக்காக வேண்டி அவருடைய தகப்பனாருக்கு தாயாருக்கு ஏதாவது கிரேட் அல்லாஹ் கொடுப்பானா, அந்தஸ்தை கொடுப்பானா கொடுக்க மாட்டான். இது விளங்கிக்கிறோம். இதை விட கூட நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மனிதருக்கு ஒரு தன்னுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சான்னு சொல்வதா இருந்தா, ஒரு ஒரு ஆளுடைய குடும்பத்துக்கு தான் அவர் பண்ணியிருக்கான். அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே ஒரு ஆளுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அருள் புரிஞ்சதுன்னு Quran எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு ஆள் தான் வந்து நிற்பார். யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவரை பத்தி தான் நம்ம அத்தஹியாத்தோட ஓதுறோம். எப்படி ஓதுறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. இதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா, இப்ராஹீமுக்கு நீ அருள் புரிந்தது போல, இப்ராஹீமுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிந்தது போல எங்கள் முகமது நபிக்கு அருள் புரிவாயாக, அவங்களுடைய குடும்பத்துக்கு அருள் புரிவாயாக அர்த்தம். அப்போ இப்ராஹிம் நபிக்கு நல்லா அருள் புரிஞ்சிருக்கிறான், அவங்களுடைய குடும்பத்தாருக்கே அருள் புரிஞ்சிருக்கிறான். குடும்பத்துக்கே அருள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவருக்கு தான் அந்த அந்தஸ்து எல்லாம் கொடுத்திருக்கான். எந்த அளவுக்கு அந்தஸ்து? எல்லா அதிகமான நபிமார்கள் அவருடைய வழித்தோன்றலாம் வர்றாங்க. எந்த நபி வந்தாலும் நீங்க பேர் தெரிஞ்ச நபி யார வேணாலும் எடுத்துக்கிறீங்களா? முக்காவாசி நபிமார்கள் யார் தான்? எல்லாம் இப்ராஹிம் நபி, மூசாவா இருக்கட்டும், ஈசாவா இருக்கட்டும், சக்கரியாவா இருக்கட்டும், யஹ்யாவா இருக்கட்டும், அப்படி யார வேணாலும் எடுத்து பாருங்க. இப்ராஹிம் நபிக்கு முந்தி போன நபிமார்கள் வேண்டாம் நீங்க விட்டுடலாம். இப்ராஹிம் நபிக்கு பிந்தி வந்த நபிமார்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ஹாக்கா இருந்தாலும் சரி, யாக்கூபா இருந்தாலும் சரி, யூசுபா இருந்தாலும் சரி, மூசாவா இருந்தாலும் சரி, ஈசாவா இருந்தாலும் சரி, யஹ்யாவா இருந்தாலும் சரி, சக்கரியாவா இருந்தாலும் சரி, எல்லாம் இவருடைய வழித்தோன்றல் தான். எல்லாம் இப்ராஹிம் நபியுடைய வழித்தோன்றல் தான். அப்படி ஒரு பெரிய தர்ஜாவை அல்லாஹ் வந்து கொடுக்குறான். அது மாதிரி இஸ்மாயில், இந்த இந்த பக்கம் இஸ்மாயில், அந்த பக்கம் இஸ்ஹாக்கு, அப்படி ஒரு அந்தஸ்து என்ன செய்யறான் அல்லாஹ் கொடுக்குறான். எவ்வளவு பெரிய கிரேடை கொடுக்குறான்னு கேட்டா, இப்ராஹிம் நபி, அவருடைய மகன் இஸ்ஹாக் நபி, அவருடைய மகன் யாக்கூப் நபி, அவருடைய மகன் யூசுப் நபி, இப்படி எப்படி அருள் பாருங்க. அவரை நபியாக்கி, அவர் மகனை நபியாக்கி, பேரனை நபியாக்கி, கொள்ளு பேரனை நபியாக்குறான் அல்லாஹ். இப்படி வரிசையா நபி யூசுப், இப்ராஹிம்ல இருந்து இஸ்ஹாக்ல இருந்து யாக்கூப்ல இருந்து யூசுப் வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அருள் அவங்களுக்காக அருள். அந்த அருள் எவ்வளவு பெரிய அருள் என்று சொன்னால், அவருடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம்முடைய ஹஜ்ஜு கிரியையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவங்க இந்த ஹஜ்ஜில் செய்யற முக்காவாசி காரியம் என்ன? அவருடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதுதான். நம்ம போய் சம்சம் தண்ணீர்னு போய் அதை புனிதமா அருந்துறோம். அவருடைய பிள்ளைக்காக வேண்டி அல்லாஹ் வந்து அதிசயமா அந்த தோண்டிய அதிசயமான நீர் விட்டுதான் அது. சபா மருவாங்கிற மலையில ஓடுறோம், அந்த அம்மா ஓடுனாங்க, அதுக்காக ஓடுறோம். இந்த இப்ராஹிம் நபியுடைய மனைவிய கொண்டு போய் விட்டு வந்தார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி. அந்த அம்மா யாராவது போறாங்களா, தண்ணி வருதா, பிள்ளை தண்ணி தாகத்துல தவிக்குதுங்கிறதுக்காக வேண்டி சபாவுல இருந்து மருவாக்கு ஓடுறாங்க, மருவாவில இருந்து சபாவுக்கு ஓடுறாங்க, யாராச்சும் தென்படுறாங்களான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. நம்ம தண்ணிக்காக ஓடல, அந்த அம்மாவுடைய தியாகத்தை மதிக்க சொல்றான் நம்மளும் ஓடுறோம். அதே மாதிரி அந்த அம்மா எப்படி ஓடினார்களோ, சபா மருவா மலையில ஓடினார்களோ, அது மாதிரி ஓடுவது நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, அதனுடைய கடமையாக்கப்பட்டிருக்கு. அவரு சைத்தானை பார்த்துட்டு கல்லை விட்டு எரிஞ்சாருங்கிறதுக்காக வேண்டி சைத்தானை பார்க்காட்டாலும் எரியிறல்லா சொல்றான். நம்மள எரியறமா இல்லையா? சைத்தானும் பார்க்கறது இல்ல, அவர் பார்த்தாரு எரிஞ்சாரு. நம்ம சிம்பாலிக்கா நாங்க சைத்தான் வந்தா நாங்க அவரை ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுப்பதற்காக வேண்டி நாமளும் அந்த சைத்தான் மீது கல்லறிகிறோம். அவர் போய் பிள்ளைய அறுத்து பலியிட போனாருங்கிறதுக்காக வேண்டி நம்மளும் என்ன செய்யறோம், ஒரு ஆட்டை அறுத்து நம்மளையும் பலியிடுறதுக்கு எல்லாம் கடமையாக்கி இருக்கிறான். இப்படி நிறைய எல்லாம் அவர் வாழ்க்கையில சம்பந்தப்பட்டது. இப்படி அவர் மீது அல்லாஹ் அருள் வைத்திருக்கிறான். அவர் கலீல் உற்ற நண்பர் என்று சொல்கிறார்.
அப்ப ஒரு மனிதரை வந்து அவருடைய நன்னடத்தைக்காக ஒரு நேசர் என்பதற்காக ஒரு சலுகை கொடுக்கிறதா இருந்தால் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். இப்ராஹிம் நபியுடைய தகப்பனாருக்கு என்ன தெரியுமா? அதான் முக்கியம். இப்படிலாம் இருந்தா இப்ராஹிம் நபிக்கு இதே மாதிரியான தகுதி எல்லாம் கொடுத்திருப்பான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள்ட்ட என்ன கேட்க சொல்றாங்க? இப்ராஹிமுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு அருள் செய்யும் மாதிரி கேட்க சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எல்லாம் எனக்காக துஆ செய்யணும் அத்தையாத்துல. எப்படி கேட்கணும்? எங்க தாத்தா இப்ராஹிமுக்கு அல்லாஹ் அருள் புரிஞ்சானே, அவங்க குடும்பத்தாருக்கு அருள் புரிஞ்சானே, அந்த மாதிரி எனக்கு அருள் புரியுமாறு அல்லாஹ்ட்ட கேளுங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு செஞ்ச அருளை விட அவர் கூடுதல் செய்யப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த இப்ராஹிம் நபியுடைய நிலைமை என்ன தெரியுமா? நீங்கள் புகாரில் Hadhees எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல தெளிவா வருது. புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது Hadhees. அந்த மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, கியாம நாள் நியாய தீர்ப்பு நாள் எல்லாரும் நிப்பாங்க. நிற்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க தகப்பனார அங்க பார்ப்பாங்க. எல்லாரும் பார்ப்போமே, எல்லாரும் பார்ப்போம். நல்லவங்க கெட்டவங்க ஒன்னா இருக்கிற ஒரு சபை தானே அது. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகுதான் பிரியுவோம், அதுக்கு முன்னாடி எல்லாரும் நிற்போம். அப்ப இப்ராஹிம் நபி வந்து தன்னுடைய தகப்பனார் ஆசரை வந்து கியாம நாள்ல பார்ப்பாங்க. அப்ப ஆசருடைய முகத்தை பார்த்தா அப்படி கருப்பா, கெட்டவர்கள் கருப்பா இருப்பாங்க, நல்லவங்க வெள்ளையா இருப்பாங்க. உலகத்தில் உள்ள கலர் அங்க இருக்காது. நல்லவங்க கெட்டவங்க அடிப்படையில் தான் அங்க கலர் கொடுக்கப்படும். அந்த கலர்ல ஆளு புகை படிந்து போய் ஒரு மாதிரியான இருப்பாரு. அப்ப இப்ராஹிம் நபி என்ன செய்வாங்க? தகப்பனாரை பார்த்து, நான் சொன்ன கேட்டியா, இப்படி ஒரு நாள் இருக்குங்கிறது எவ்வளவு எச்சரிக்கை பண்ணுனேன், இந்த நாளை மறுத்து தானப்பா நீ வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அங்க போயிட்டு தகப்பனாருக்கு என்ன செய்வாரு? அறிவுரை எல்லாம் சொல்லுவாரு. அப்ப வந்து அவர் தகப்பனார் சொல்லுவாரு, பொய் யௌமலா ஊசிக்க, இன்னைக்கு சொல்லு நான் கேட்கிறேன், அவன் சொல்ல கேட்கிறேன், இன்னைக்கு கியாமத்து நாள்ல இன்னைக்கு சொல்லு நான் மீற மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்க? யா ரப்பி, இறைவா, இன்னக வஅத்தனி, நீ எனக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறாய். என்ன வாக்குறுதி? அல்லா துஹ்ஸீனி யௌம யுபாசூன், இந்த நியாய தீர்ப்பு நாளில் எனக்கு இழிவு தரமாட்டேன், இழிவு ஏற்படுத்த மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதி தந்தாய். என்னுடைய தகப்பனுக்கு ஏற்படுகிற ஒரு இழிவை விட, அவரை தூக்கி நரகத்தில் தூக்கி போடுவதை விட வேற என்ன இழிவு எனக்கு இருக்க முடியும்? அதனால என்னை கேவலப்படுத்த மாட்டேன்னு சொன்ன, எங்க அத்தாவை தூக்கி நரகத்துல போட்டு அதுக்கு மேல என்ன கேவலம் இருக்குது அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை வேற நினைவுபடுத்தி அல்லாஹ்ட்ட கேட்பாரு. அப்ப வந்து அல்லாஹ் சொல்லுவான், யகுலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்லுவான், இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன். இப்ராஹிமே, சொர்க்கத்தை வந்து நிராகரிப்பாளர்களுக்கு நான் ஹராமாக்கிட்டேன், அவ்வளவுதான். உங்க அத்தாவா இருந்தா என்ன, தாத்தா எனக்கு என்ன, எவன் என்னை நிராகரிச்சுட்டானோ இணை கற்பிச்சுட்டானோ அது ஹராம், முடிஞ்சு வச்சுக்காத, அது எவனா இருந்தா எனக்கு கவலை இல்லை. இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன், அப்ப ஜன்னத்து வந்து காபிர்கள் கிடையாது என்று நான் வந்து முடிவு செய்து விட்டேன்னு சொல்லி அவர் பார்த்து கொண்டு இருக்கவே அந்த இப்ராஹிம் நபியுடைய தகப்பனார ஒரு சின்ன கருணை அல்லாஹ் காட்டுறான். என்ன காட்டுறான்னு கேட்டா, அந்த வாப்பாவுடைய அந்த கோலத்தையோட நரகத்தில் தூக்கி போட்டா வருத்தப்படுவாருங்கிறதுக்காக வேண்டி அவரை தூக்கி போடு மாத்திரம் கழுதை புலி மாதிரி, கழுதை புலின்னு ஒரு ஒரு மிருகம் இருக்கு, அந்த கழுதை புலியுடைய வடிவத்தில் அவரை உடனே மாத்தி நாலு காலை முடிச்சு தூக்கி நரகத்தில் எரிச்சிருவான். அல்ல தகப்பனார தூக்கி எறிகிறதுன்னு ஒரு தெரிய வேணாம், நரகத்துக்கு போறது போறது அதுல கருணை கிடையாது. உனக்கு செய்யற சின்ன கருணை என்னன்னு கேட்டா, நீ பார்த்து வருத்தப்படாத அளவுல ஒரு தோற்றத்தை வேணா மாத்தி விட்டுற, அவ்வளவுதான் செய்வனே தவிர அவர் நரகத்துக்கு தான் போவாரு. அப்ப நாலு காலை முடிச்சு தூக்கி எல்லாம் கடாசி எரிஞ்சிருவான். இப்ப இப்ராஹிம் நபியுடைய தகப்பனாருக்கு இந்த கதி என்று சொன்னால் அப்புறம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்து பொறாமப்படுறாங்க, அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு அருள் கிடைக்கணும், அவங்க மேலதான் அல்லாஹ் அதிகமா அருள் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாஹியத்தை சொன்ன இப்ராஹிம் நபிக்கு அவங்க தகப்பனார் சென்ற இடம் அவருடைய நாலு காலையும் பிடித்து போய் யுல்கா ஃபின்னார், நரகத்தில் தூக்கி வீசப்படும் என்று இருக்கிறது. அப்படி இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, அப்ப ஆசருக்கு அந்த நேரத்தில் அல்லாஹ் கலிமா சொல்ற வாய்ப்பை கொடுத்திருக்கலாம், அல்லது மௌத்தாக்கின பிறகு திருப்பி ஒரு எழுப்பி அவரை வந்து ஈமான் கொள்ற மாதிரியான ஒரு ஏற்பாட்டெல்லாம் செஞ்சு இருக்கலாம். அதெல்லாம் இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது. இந்த அடிப்படையை விளங்கி கொண்டார்களே ஆனால் இந்த மாதிரியான கட்டுக்கதையெல்லாம் கட்ட மாட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தகப்பனார் விஷயத்துக்கு வருவோம். இந்த தாய் தகப்பனாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பி அவங்க ஈமான் கொண்டு விட்டு அப்புறம் மூத்தானாங்க அப்படின்னு சொல்வதற்கு முகாந்திரம் இருக்கான்னு கேட்டா அதுக்கு எதிராகத்தான் Hadheesகள்லாம் இருக்கிறது. எப்படி இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அதாவது சஹீஹ் முஸ்லீம்ல முன்னூத்தி ரெண்டாவது Hadhees முதல் வால்யூம்ல பார்க்கலாம். அப்ப முன்னூத்தி ரெண்டா ஒரு ரெண்டு மூணு நம்பர் வித்தியாசம் இருக்கு Tamil ல போட்ட நம்பர்கள்ல. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அன்னரஜுலன் கால யார சொல்லலாம், ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, ஐநாபி, என்னுடைய தந்தை எங்கே இருக்கிறார்னு கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மனிதர் Islam த்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி, ஆனா தகப்பனார் ஏத்துக்கல, இந்த சஹாபி ஏத்துக்கிட்டாரு, அவர் தகப்பனாரு Islam த்துக்கு முன்னாடி மூத்தா போயிட்டார். அவரை பத்தி கேட்கிறாரு, ஐநாபி, என் தகப்பனார் இப்ப எங்க இருப்பாரு, இறந்து போயிட்டாரு, இப்ப எங்க இருப்பாருன்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபின்னார், நரகத்துல இருப்பாரு, ஏத்துக்கல இல்ல, ஒரு இறைவன் வணங்கல இல்ல, கல்லு மண்ணில வணங்கினார்ல அவரு, அதனால அவர் நரகத்துல தான் இருப்பாரு அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் அவர் திரும்பி போறாரு. யாரே அந்த மனிதர் ரொம்ப வருத்தப்பட்டு திரும்பி போறாரு. புலம்மா கஃபாத ஆஹு, திரும்பி போறவரை பார்த்து இங்க வாப்பா, இங்க வா, இங்க வான்னு கூப்பிட்டு சொல்றாங்க, இன்ன அபி வ அபாக ஃபின்னார், ஏய், ஏன் ஏன் தகப்பனும் ஓன் தகப்பன் நரகத்துல தான் பாடுறாங்க. அவர் கேட்டது என் தகப்பன் எங்கன்னு தான். அவர் அப்படி ஆடி போய் என் தகப்பன் நரகமா, நான் Islam த்துக்கு வந்து நான் சொர்க்கத்துக்கு போறேன், என் தகப்பன் நரகத்துக்கு போறாரான்னு கவலைப்படுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? கூப்பிட வழியை கூப்பிட்டவர் அவர் கேட்கவே இல்லை. உங்க அத்தா எங்க இருக்கான்னு அவர் கேட்டாரா? அவர் கேட்கவே இல்லை. எங்க அத்தா எங்கன்னு அவர் கேட்டாரு. அவர் கேட்காம இருந்த கூட என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வான்னு கூப்பிட்டு உன் அப்பனு என் அப்பனு நரகத்துலதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்னு சஹீஹ் முஸ்லிம்ல முன்னூத்தி இரண்டாவது Hadhees ல இருக்கிறது. அதை இதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாருடைய நிலைமை இப்படி. அவங்க தாயார் நிலைமை என்ன? அவங்க தாயாரை பற்றி நிறைய சம்பவங்கள் வருது, அது Hadhees ல வருது. முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய இறைவனிடத்திலே நான் அனுமதி கேட்டேன். எதுக்கு அனுமதி கேட்டேன்னா, என்னுடைய தாயாருக்காக அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க அனுமதி கேட்டேன். யாரெல்லாம் என் தாயார் வந்து தப்பான கொள்கையில மூத்தா போயிட்டாங்க, அவங்களுடைய பாவத்தை நீ மன்னிக்கணும், அவங்களுக்காக வேண்டி உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்கலாமா? பாவ மன்னிப்பு கேட்க கூட பர்மிஷன் கேட்கறாங்க அல்லாட்ட. ஏன்னா அவங்க சரியான கொள்கையில இறந்து போகல, அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க கூடாது. அதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இஸ்தாதன்து ரப்பி, என் இறைவனிடத்திலே நான் அனுமதி கோரினேன், அல்ல அஸ்தக்ஃபிரு லி உம்மி, என் தாயாருடைய பாவத்தை மன்னிப்பு மன்னிப்பதற்காக வேண்டி, மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட பர்மிஷன் கேட்டேன். பலம் யதன்லி, அல்லாஹ் அனுமதிக்க மறுத்து விட்டான். யாரெல்லாம் என் தாயார் என் தாயாருடைய பாவத்தை மன்னின்னு நான் கேட்கட்டுமா? அவங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு, பாவத்தை மன்னிக்கிறது விஷயம் வேற, மன்னிப்பு கேட்கறது எல்லாம் மறுக்கிறான். அது எப்படி கேட்ப என்கிட்ட நீ? நான் இல்லேன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ண ஒரு விஷயத்துல நீ கேட்குவியா நீ? அதனால என்ன செய்யறது, மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் அனுமதி கேட்டேன், அல்லாஹ் வந்து அந்த அனுமதி எனக்கு மறுத்துட்டான். வஸ்தாதன்துஹு அன் அசூர கபரஹா, அவங்களுடைய கபரை போய் பார்க்கறதுக்கு மட்டும் அனுமதி கேட்டேன். ஃபஅதுனலி, அதுக்கு அனுமதி தந்தான். அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு பார்த்துட்டு வேணா வர்றேன், எந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டாங்கன்னு பார்க்க சொன்னான். பார்த்துட்டு பேசாம வந்துடணும். யாரெல்லாம் இவங்க பாவத்தை மன்னிச்சிரு, எங்க அம்மாவுக்கு சொர்க்கத்தை கொடுத்துன்னு கேட்டக்கூடாது, சும்மா பார்த்துட்டு வந்துரு, அதுக்கு மட்டும் தான் பர்மிஷன் தருவானே தவிர மன்னிப்பு கேட்க பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் மறுத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ங்கிற நூல்ல ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்னுலையும் இருக்கிறது, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுலையும் இருக்கிறது. அடுத்தடுத்த Hadhees, இது ரெண்டு Hadhees இருக்கிறது. இப்ப நம்ம அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு ஆளுக்காக பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நமக்கு தடை இருக்குதா? இல்ல. யாருக்கு தடை இருக்குது?